இன்றைக்கி நாம் பார்க்குறது தனுசு லக்னம். லக்னம் அப்படிங்கிறது நம்மளோட விதியை குறிக்கிறது. அதாவது இன்ன விதியோடு நம்ம பிறக்கிறோம் அப்படிங்கிறது. நம்ம தாய் வயித்துல பிறக்கும்போதே நாம் இன்னென்ன விதிகளோடு பிறக்கிறோன்னு சொல்கிறோம் இல்லையா, அது இது மூவிங் இல்லாதது, நிரந்தரமானது. இதுக்கு எப்படி நம்ம வச்சுக்கணுன்னா, தந்தை அப்படின்னு வச்சுக்கலாம் லக்னத்தை, உசுரை தர்றவர் உசுர் அப்படின்னு வச்சுக்கலாம். அப்போ உங்களோட ராசின்னு ஒன்று இருக்கும், அந்த ராசிக்குள்ளே நட்சத்திரம்னு ஒன்று இருக்கும். சந்திரன் நின்ற இடத்த நட்சத்திரம்னு, அதுதான் உங்களோட மனசுங்கிறது, தாய்ங்கிறது. அதை நம்ம ஆக்டிவேஷன் பண்ணும்போது நம்மளோட கர்மாக்களை உடச்சி நம்ம வெளியே வரலாம். இப்போ நம்மளோட விதி என்ன அப்படிங்கிறத பார்த்துக்கலாம். லக்னத்தை பற்றி பார்க்குறது, நம்ம என்ன விதி கொண்டு வந்தோங்கிறத பார்க்குறது. உங்களோட பரம்பரையில் டீச்சர்ஸ் உண்டு. உங்களை ஒரு அவதாரத்தினால அடக்க முடியாதுங்க. பல பேர் தனுசு லக்னக்காரங்க பல அவதாரம் கொண்டவங்க. அப்படின்னா என்னென்னா, ஒரு சமயம் பார்த்தா வேகமாக பயணிப்பீங்க, ஒரு சமயம் பார்த்தா கொஞ்சமாக பேசுவீங்க, சில நேரங்களில் விவேகமாக செயல்படுவீங்க, சில நேரங்களில் உங்களை நகர்த்தவே முடியாது உக்காந்த இடத்த விட்டு, அவ்வளவு சோம்பலாக இருப்பீங்க. நீங்கள் இப்படி தான் அப்படின்னு ஒரு ஸ்கெட்சு யாராலையும் போட முடியாது. உங்களோட பரம்பரையில் சொத்து தகராறு கொண்ட குடும்பம்னு சொல்லலாம். அதில் ஒரு டாக்குமெண்ட் இல்லாத ஒரு சொத்து கூட இருக்க வாய்ப்பு இருக்குது. அவசர குணம் உங்ககிட்ட இருக்கும். 4ஆம் இடம் தாயை குறிக்கிறது. தாய் சொல்கிறதுல நன்மையை மட்டும் எடுத்துக்கணும், சரியில்லாததை விட்டுறணும், மதிப்பு கொடுக்கணும், எல்லாத்தையும் ஏற்றுக்கணுங்கிறது தேவையில்லை. உங்களோட கம்யூனிகேஷன் எப்படி இருக்குன்னா, மற்றவங்கக்கிட்ட கொஞ்சமாக பேசுகிறது, வளவலன்னு பேச மாட்டீங்க. நீங்கள் நினச்சது நடக்கணுன்னா சரி தப்பு அப்படிங்கிறதெல்லாம் தூக்கி அந்த பக்கம் வச்சுருவீங்க. அவ்வளோ ஒரு உடனே அடையணுங்கிற அவசர குணம் பல நேரங்களில் உங்களுக்கு சிக்கலை தரும். யாரும் உங்களை புகழ்ந்தாங்கன்னா அந்த புகழ்ச்சிக்கெல்லாம் நீங்கள் மயங்க மாட்டீங்க. அந்த இடத்துல உங்களுக்கு முக்கியத்துவம் தர்றாங்களா அப்படிங்கிறத பார்ப்பீங்க. இடம் பொருள் அறிந்து தாங்க நீங்கள் எதிர்பார்க்கணும். எல்லா இடத்துலையும் இப்படி எதிர்பார்த்தீங்கன்னா உங்கள் மனசு தான் புண்படும். சிலர் இடக்கு முடக்காக சில நேரம் பேசுவீங்க. மற்றவங்க புரிஞ்சுக்கிறதுல ரொம்ப சிரமப்படுவாங்க. நான் பிடிச்ச முயலுக்கு 3 கால்னு அதிலேயே இருப்பீங்க.
தெய்வம் வீரமான தெய்வம், அதுபோல் முருகன் சம்மந்தப்பட்டதான் உங்களோட குலதெய்வம் இருக்கும். உங்களுக்கே ஒரு முன்னேறணும் அப்படிங்கிறதெல்லாம் வராதுங்க. உங்களை ஒருத்தங்க புஷ் பண்ணி விட்டாங்கன்னா, தூண்டுகோலாக இருந்தாங்கன்னா உங்களோட வாழ்க்கை சக்ஸஸாக அமையுது. நிறைய தனுசு லக்னக்காரங்களுக்கு உங்களுக்கு உங்கள் குழந்தைகள் பற்றிய சிந்தனை எப்பயும் ஓடிக்கிட்டே இருக்கும். குழப்பமான மனம் கொண்டவங்களாக இருப்பீங்க சில நேரத்தில். உங்களோட குரு உங்களோட லக்னம் லான்னு போட்டிருக்கு இல்லையா, அதுலேயே குரு அமர்ந்திருக்காரான்னு பாருங்கள். அப்படி இருந்தால் உங்களுக்கு முதன்மையான வாழ்க்கை, மேன்மையான வாழ்க்கை வாழ்வீங்க. அதாவது லக்னத்திலேயே குரு இருந்தால். அடுத்தது மகரத்தில் குரு இருந்தால் அது நீச்சமாகிறாரு குரு. அதனால போராட்டம், தொழிலில் கொஞ்சம் மேலே வர்றதுக்கு ரொம்ப சிரமப்படுவீங்க. கும்பத்தில் குரு இருந்தால் லாபம் எடுக்கிறதுல நல்ல புத்திசாலித்தனமாக செயல்பட்டு உங்கள் தேவையை பூர்த்தி பண்ணிக்கிறதுக்கான அது எப்படி அப்படிங்கிறத அறிஞ்சு செயல்படுவீங்க, லாபத்தை எடுத்துருவீங்க. மீனத்தில் குரு இருந்தால் சுகபோகமான வாழ்க்கை வாழ்வீங்க, அதற்கான அச்சாரம் போட்டு அழகாக வாழ்வீங்க. மேஷத்தில் குரு இருந்தால் சிறப்பான இடம் இது. அதாவது அதிகாரம், அதோடு அது சார்ந்த துறையில் உங்களுக்கு ஞானம் இருக்கிறதால ரொம்ப உங்களுக்கு ஒரு மதிப்பு மரியாதை கொடுக்கக்கூடிய தொழிலில் இருப்பீங்க. இது 5ஆம் இடத்துல மேசத்தில் குரு இருக்க பெற்றவங்க ரொம்ப புண்ணியம் செய்தவங்க. ரிஷபத்தில் குரு இருந்தால் இங்கே சுக்கிரன், அது சுக்கிரன் வீடு இல்லையா, இது குருவுக்கு பாவ கிரகம். அதனால் குரு செயலாற்றுறதுல தன்னை இழப்பார். அதனால் கடன் வரும். இன்வெஸ்ட்மெண்ட்டு செய்கிறதுக்கு முன்னாடி கண்டிப்பாக ஒரு ஜோதிடரை பார்த்துருங்க. ஏன்னா உங்களோட எண்ணமே குறுகிய காலம் நிறைய வருமானம் அப்படிங்கிற போக்கை உங்களுக்கு அந்த சுக்கிரன் வீடு தந்துருது பல பேருக்கு. அதனால பலர் கடனாளி ஆகிறீங்க. மிதுனத்தில் குரு இருந்தால் நீங்கள் ஒரு அட்வைசராக இருப்பீங்க. தலைமை பதவி உங்களை தேடி வரும். பேங்கிங், ஒரு அட்மினிஸ்ட்ரேஷன், டீச்சர், எக்ஸிக்யூட்டிவ் இதெல்லாம் அருமையாக நீங்கள் லீட் பண்ணுவீங்க. கடகத்தில் குரு இருந்தால் குரு உச்சம். ஆனால் கூட இது உங்களோட லக்னத்துக்கு 8ஆம் வீடுங்கிறதுனால கொஞ்சம் போராட்டமாக தாங்க இருக்கும். சிம்மத்தில் குரு இருந்தால் அரசாங்க வேலை, முதன்மையான பதவி. அதாவது மேஷத்துக்கு அப்புறம் சிம்மத்தில் குரு இருக்கிறது ரொம்ப நல்லது. அடுத்த ஸ்டெப்புன்னு பாருங்களேன்.
அடுத்து கன்னி வீட்டில் குரு இருந்தால் டீச்சிங், பேங்கிங், ஏன்னா அது வந்து புதனோட வீடு இல்லையா, அது போல் அழகாக கொண்டுட்டு போயிடும். துலாம் வீட்டில் குரு இருந்தால் சொத்து சேர்த்துக்குவீங்க, பொருளாதாரம் நல்ல மேம்பாடு, நல்ல நகைகள் இதெல்லாம் நீங்கள் வந்து சேர்த்துருவீங்க. நிறைய உங்களுக்கு நகைகள் சேர்க்கறதுல ஆர்வம் வரும். விருச்சிகத்தில் குரு இருந்தால் சமமான வாழ்க்கை, வரவுக்கேற்ற செலவு அது போல் இருக்கும். நீங்கள் கம்மியாக பேசுவீங்க, ஆனால் ரீச் ஆகிற இடம் ரொம்ப பெருசு. அதாவது அந்த அளவுக்கு உங்களோட பேச்சு வந்து புகழப்படும் பலருக்கு. தொழிலில் சொல்கிறேன். உங்களோட ஜாதக கட்டத்தில் சுக்கிரனும் சனியும் ஒரே வீட்டில் இருந்தால் கூட அவங்க ஒருத்தரை ஒருத்தை பார்ப்பதாக அப்படின்னு ஜோதிடர் சொன்னார்னா கூட ரொம்ப அருமையாக இருக்கும். அதை உங்கள் ஜோதிடர்கிட்ட கேளுங்க. நீங்கள் பிறந்த குடும்பத்தில் ஏழையான குடும்பமாக இருந்தாலும் பணப்புழக்கம் இருக்கும். அதுபோல் அப்படின்னா என்ன, ஒரு வியாபாரம் பண்ணுறவங்க உங்கள் அப்பாவாக இருந்தால் அது வந்து பணத்தை பார்த்துக்கிட்டே இருக்கிறது. அது போல் இப்போ ஒரு பேங்க்கில் வந்து ஒரு வேலை கேஷியராக இருக்கீங்கன்னா அந்த பணமெல்லாம் உங்களுது இல்லை, ஆனாலும் அந்த பணப்புழக்கம் அப்படி இருக்கக்கூடிய குடும்பமாக தான் இருக்கும் நீங்கள் பிறந்த குடும்பம். உங்கள் துணைக்கிட்ட பல நேரமும் சில நேரங்கள்லையாவது நல்ல தாஜா செய்து உங்கள் பக்கம் சாச்சிருவீங்க. அப்படியா? மற்றவங்க கிட்ட இருந்து நீங்கள் வந்து ஒரு கும்பலில் நின்னீங்கன்னா நீங்கள் ஒரு தனித்தன்மையாக தெரிவிங்க. அது உங்கள் முகத்தாலையும் இருக்கலாம், இல்லாட்டி செயலால் மற்றவங்களை ஈர்க்கக்கூடிய மாதிரி இருப்பீங்க. உங்கள் தாயார் பிறந்த குடும்பத்தில் அரசு உத்தியோகஸ்தர்கள் உண்டு. உங்கள் துணை வந்து ஏமாளியாமே, அப்படியா? கல்வியில் உங்களுக்கு தடை உண்டு, ஆனால் அதையும் தாண்டி நிறைய பேர் படிச்சிருவீங்க. குரு அதை செஞ்சிடுவார். Administration, adviser, executive, bank, teaching இதெல்லாம் நீங்கள் படிக்கும்போது நல்ல அருமையான இடத்துக்கு போகலாம். தனுசு ராசியில் பிறக்கிறாங்க இல்லையா, ஜனனம் எடுக்கிறாங்க இல்லையா, அதை விட தனுசு லக்னம் கொண்டு பிறப்பவங்களுக்கு நன்மை அதிகமே தான். உங்கள் தாயார் பிறந்த வம்சம் வாழ்ந்து கெட்ட குடும்பம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுபோல் இப்படி இருந்தாங்களாம், அப்படி இருந்தாங்களாம் அப்படின்லாம் நீங்கள் கதை பேசுவீங்க. உங்கள் கையில் சில நேரமோ பல நேரமோ காசு கம்மியாக தான் இருக்கும், ஆனால் வெளியில் தெரியாது. நீங்கள் ரொம்ப நீட்டாக ரொம்ப மேன்மையான மக்களாகவே தெரிவிங்க பிறருக்கு. நல்ல பிரிச்சுவல் கொண்ட குழந்தைகளாக தான் உங்களுக்கு பிறப்பாங்க. கோபத்துக்குமே குறைச்சல் இருக்காதுங்க உங்கள் குழந்தைகளுக்கு. அவங்களுக்கு வந்து தலைவலி அப்படி இருக்குன்னு சொல்லுவாங்க.
கட்டுக்கோப்பாக நீங்கள் நல்லா ஸ்ட்ரிக்டாகவே வளர்த்துருவீங்க. ஆனாலும் எப்பயும் பெற்றோருக்கு குழந்தைகள் கடன்பட்டவங்க அப்படிங்கிற ஒரு சொல் வழக்கு இருக்கு இல்லையா? ஆனால் நீங்கள் அதை அப்படியே மாற்றி போட்டுக்குங்க. பிள்ளைகளுக்கு நீங்கள் கடன்பட்டவங்களாக இருப்பீங்க, நீங்கள் தான் இருப்பீங்க. குழந்தைகள் நீங்கள் நினச்சது போல் அப்படியெல்லாம் இருக்க மாட்டாங்க. அன்பு, பாசம், ஹெல்ப்பு எப்பப்போ கொடுக்குறாங்களோ அப்போ நீங்கள் அனுபவிச்சுக்குங்க. உங்களுக்கு உங்கள் குடும்பம் மேல் அக்கறை இருக்கும். குடும்ப சௌகரியத்துக்காக உங்கள் உழைப்பு, எண்ணம் இதெல்லாம் இருக்கும். அடுத்தது உங்கள் துணை பற்றி எங்கேயும் வந்து பேசாதீங்க நெகட்டிவாக. ஏன்னா அது வந்து வெளியே தீயாக பரவும். உங்களுக்கு முறையற்ற தூக்கம், இல்லைன்னா தவறான உணவு பழக்கம், இல்லைன்னா செக்ஸுவல் ஹேபிட் வந்து கொஞ்சம் தப்பாக சரி இல்லைன்னா பெரும் பிரச்சனைகளை கொடுக்கும் உங்கள் வாழ்க்கையில். அதனால் இதை மூணையுமே நீங்கள் ரொம்ப கவனத்தில் எடுக்கணும். நோய்கள் அப்படின்னா சளி, அந்த மூச்சு தொந்தரவு, நுரையீரல், சைனஸ் வியாதி இதெல்லாம் வரும். நீங்கள் பிராணாயாமம், மூச்சு பயிற்சி செய்து வாங்க, அதெல்லாம் நீங்கள் போக்கிக்கலாம். பல்லில் பிரச்சனை அப்படிங்கிற மாதிரி இருக்கும். ஜாண்டிஸ் அதெல்லாம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. சர்க்கரை நோய் ஆண்களுக்கு, யூரின் பிளாடரில் பிரச்சனை, இதில் ஏதாவது ஒன்று வரலாம். பெண்களுக்கு கர்ப்பப்பை சார்ந்த பிரச்சனைகள் வரும். தைராய்டு பிரச்சனை கூட பெண்களுக்கு வர வாய்ப்பு இருக்குது. எப்பயும் நீங்கள் வாகனத்தில் பார்த்து போய் வரணுங்க. எப்பயுமே உங்களுக்கு அந்த ஒரு அவேர்னஸ் இருக்கணும். அதுபோல் மின்சாரம் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் கூட கொஞ்சம் கவனமாக இருங்க. இங்கே கட்டிக்கிட்ட துணையோட குடும்பத்தில் ஆன்மீகம் கலந்திருக்கும். அதாவது சித்தர்களோட ஆசி பெற்றவங்களாக அவங்க இருப்பாங்க. சிலர் குடும்பத்தில் பூசாரி, பரிவட்டம் கட்டிக்கிறவங்க, இப்படியான குடும்பமாக இருக்கும். நீங்கள் கட்டிக்கிட்ட குடும்பத்தில் ஆக்சிடெண்ட்டால் மரணம் அடைஞ்சவங்க, சூசைட் பண்ணி டெத்தானவங்க, இப்படி அது போல் இருக்கும். நீங்கள் போன குடும்பங்களில் ஒன்றுக்கு மேற்பட்ட திருமணம் செஞ்சவங்க ஒருத்தராவது இருப்பாங்க. உங்கள் தந்தை வழியில் ஆணோ பெண்ணோ நீங்கள் தந்தை வழியில் கன்னிப்பெண் சாபம் இருக்குது. உங்களுக்கு பூர்வீகம் நன்மையை தர்றதில்லை. கொஞ்சமாவது நீங்கள் விலகியே தான் இருக்கணும். உங்கள் நட்பு வட்டம் பெரும்பாலும் ஜாலியாக இருக்கிறது, சுகமாக இருக்கிறது, அதுபோல் வாழ்க்கையை என்ஜாய் பண்ணோம் அப்படிங்கிற நட்புகள் தான் இருப்பாங்க.
ஆணோ பெண்ணோங்க நீங்கள், உங்களுக்கு பெரும்பாலும் பெண்கள் தான் எதிரி. ஆங்கில மருத்துவத்தை விட இயற்கை மருத்துவம் உங்களுக்கு அற்புத பலனை தரும். தொழில் செய்கிற இடத்துல உங்களுக்கு எதிரிகள் உருவாகலாம். ஏன்? சில நேரம் எடக்கு முடக்காக பேசி எதிரியை நீங்களே உண்டு பண்ணிக்குவீங்க, ஸ்ட்ரைட் ஃபார்வேர்டு அப்படிங்கிற பேரில். ஆனால் உங்களை புரிஞ்சவங்க உங்ககிட்ட போரிடாமல், அதாவது வார் பண்ணாமல் நைஸாக பேசி உங்களை வசமாக்கிக்குவாங்க. அதாவது அவங்களே சரண்டர் ஆவாங்க. இதெல்லாம் உங்களை பற்றி குடும்பத்தாருக்கு தானே தெரியும், இவங்க இது போல் நடப்பாங்க. ஆனால் வெளியே நீங்கள் தான் உலகம் புரிஞ்சு நடந்துக்கணும். எதிரிகளை உருவாக்கிக்க கூடாது. எதிரிகள்னால் என்னங்க, உங்களுக்கு தெரியாமல் மறைமுகமாக உங்களுக்கு ஆப்போசிட்டாக பண்ணுறது ஏதாவது. ஏன் அதை நீங்கள் கொஞ்சமாக தான் பேசுகிறீங்க, அதையும் ரொம்ப புரிஞ்சு பேசிட்டீங்கன்னா சரியாக போச்சு, உங்களுக்கு டென்ஷன் இல்லை. நீங்கள் கட்டிக்கிட்ட துணையினுடைய குடும்பம் ரொம்ப எமோஷ்னலான குடும்பம். உங்களோட விதி பற்றி ஒரு அவுட்லைன் பார்த்துருக்கோம். இது உங்களோட விதிப்படி நீங்கள் கொண்டு வந்த கர்மா. இதை நீங்கள் ஆக்டிவேஷன் பண்ணி இதில் இருக்கிற நெகட்டிவ்ஸ் எல்லாம் உடைக்கணும் அப்படின்னா உங்களோட சந்திரன் நின்ற இடம், ராசி இருக்கு இல்லையா, உங்கள் ராசி என்னன்னு இருக்கு இல்லையா, அதாவது நீங்கள் மகர ராசி அப்படின்னா அதுக்குள்ளே இருக்க நட்சத்திரம் திருவோண நட்சத்திரம் அப்படிங்கிறத நீங்கள் ஆக்டிவேட் பண்ணி உங்களோட நெகட்டிவ்ஸை உடச்சி உங்கள் கர்மாவை உடச்சி நீங்கள் அடுத்த ஜென்மத்துக்கு கொண்டுட்டு போகணும். அது ஒரு முக்தி நிலைக்கு நீங்கள் போகணும். உங்களோட இந்த லக்னப்படி நீங்கள் வழிபடணும் அப்படின்னா மகான்கள் வழிபாடு. யார் யார்? மனிதனாய் பிறந்து மகானாய் இறந்தவர்கள். ரமணர், ராமகிருஷ்ண பரமஹம்சர், மகா பெரியவர், சதாசிவ பிரம்மேந்திரர், ராகவேந்திரர், ஆதிசங்கரர், இப்படி மகான்கள் வழிபாடாக உங்களுக்கு பிடிச்ச மகானை நீங்கள் மனதுள்ள எப்பயும் குருவே நம்ம சொல்லிக்கிட்டே வாங்க. நெகட்டிவ்ஸ் எல்லாம் உங்களை அறியாமலே உங்களுக்கு தெரியாமலே விலகும். அதுபோல் உங்களோட ராசி நட்சத்திரம் அதை பொறுத்தும் நீ உங்களோட வாழ்க்கையை சரி பண்ணி ஓட்டிகிட்டு போகணும். உங்கள் விதி இப்போ என்னங்கிறது தெரிஞ்சிருக்கு. உங்களோட நட்சத்திரம் என்னங்கிறத எடுத்து பார்த்தீங்கன்னா உங்களோட வாழ்க்கையை அழகாக ஓட்டிகிட்டு போகலாம். நான் 27 நட்சத்திரத்துக்குமே பலன்கள் A to Z உங்களோட ஆரம்ப பிறப்பிலிருந்து அந்திம காலம் வரைன்னு நான் கொடுத்துருக்கேன் என்னோடய பிளேலிஸ்ட்டில்.
ஜோதிடம் அப்படிங்கிற பகுதியில் பாருங்கள், 27 நட்சத்திரத்துக்கும் ஹெட்டிங்கே நான் அப்படி போட்டிருக்கேன். ஆரம்ப வயது, அந்திம வயதுன்னு. உங்களோட நட்சத்திரத்தை எடுத்து உங்கள் வாழ்க்கை எப்படி போகுதுங்கிறத பாருங்கள். அதில் நிறைய உங்களுக்கு ரெமெடிஸ், நிறைய பரிகாரங்கள், ப்ராக்டிக்கல் பரிகாரங்களே கொடுத்துருக்கேன். உங்கள் பரம்பரையில், அதாவது உங்கள் குடும்பத்திலேயே கால் முட்டிக்கு கீழே கால், அதில் வந்து ஏதாவது நீங்கள் தடுக்கி விழுந்து அந்த எலும்பு உடஞ்சிருச்சுங்கிறது போல், இது போல் காலில் வந்து ஒரு போல்ட்டு நட்டு போடாமல் பிளேட்டு வைக்காமல் இருந்ததில்லை. அந்த காலத்தில் பார்த்திங்கன்னா ஒரு அந்த அதாவது இந்த மருத்துவம், அந்த ஒரு குச்சி வச்சு கட்டுறது அப்படிங்கிறது போல் அந்த கால் ஒச்சமான குடும்பம் உங்களது தனுசு லக்னத்துது அப்படிங்கிறதும் ஒரு கூற்று இருக்குது. அப்படியாங்கிறதையும் கமெண்ட் பாக்ஸில் எழுதுங்க. ஏன்னா இந்த ஜோதிடம் வந்து அல்ல அல்ல விஷயங்களை கொடுத்துக்கிட்டே இருக்குது. ஓம் நம சிவாய.